நேற்று மும்பையில் நடந்த சம்பவம் பெரிய இந்தியாவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, நானூறு கிலோ ஆர்டிஎக்ஸு முப்பத்தி நாலு வாகன வெடிகுண்டுகளோட தீவிரவாதி ஒரு பகிரங்க மிரட்டல் விட்டுருக்காங்க வாகனத்துறை பொது போலீஸ் பாதுகாப்புக்கு. அங்கே வந்து மெசேஜை பார்த்து அந்த மும்பையே கதிகலங்கி போயிருக்கு. ஏன்னா இப்போ வந்து ரீசெண்டாக விநாயகர் சதுர்த்தி செல்லு போயிட்டுருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து கிட்டத்தட்ட பத்து நாள் கண்டிப்பாக மும்பையில் பெரிய கோலாகலமாக நடக்கும். எல்லாரும் பார்த்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். இதை வந்து இதை கெடுக்கிறதுக்காகவே, இந்த சூழ்நிலையை ரொம்ப பதற்றம் வச்சுக்கிறதுக்காகவே இந்த ஒரு குறுஞ்செய்தி அமைச்சிருக்காங்க. ஆனால் யார் அனுப்புறாங்கிறது யாரும் தெளிவாக தெரியல. பை நேமோட அமைச்சிருக்காங்க யார் அப்படின்னு. வாங்க வீடியோ விரிவாக பார்க்கலாம். ஹாய், நான் தான் உங்களுக்கு ITTI MUKILAN. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னா, மும்பையில் கிட்டத்தட்ட பத்து நாள் விநாயகர் சதுர்த்தி நடக்கும். பதினாலு நாள் வந்து கொண்டு போய் ஆற்றுல கரைக்கிறது வழக்கம். நம்ம பக்கம் ஏழு நாள், இந்திய தமிழ்நாட்டில் ஏழு நாள் நடக்கும். மும்பையில் கிட்டத்தட்ட பத்து நாள் நடக்கும். பத்து நாள் லட்சக்கணக்கான ஆளுகள்லாம் ஒன்று ஒன்று கூடி ரோட்டை ஊ ஊர்வலமாக போவாங்க. பெரிய கோலாகலமாக இருக்கும், பெரிய விஷயமா இருக்கும். இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸ்ஸு. அதிகபட்சம் விநாயகர் சதுர்த்தி வந்து மும்பையில் தான் ஃபேமஸாக இருக்கும். எல்லோரும் பார்த்துருப்போம். இந்த இதை இந்த அமைதியை கெடுக்கிறதுக்காகவே ஒரு தீவிரவாதி குரூப்பில் இருந்து ஒரு மெசேஜ் அமைச்சிருக்காங்க வாகன சோதனை காவலருக்கு, அதாவது டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு நியூஸ் ஒன்று போகுது. என்ன நியூஸ் போகுது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஆர்டிஎக்ஸ் நானூறு கேஜி ஆர்டிஎக்ஸு, அதுக்கப்புறம் முப்பத்தி நாலு வாகன வாகன வெடிகுண்டு, இதை வந்து நாங்கள் பிளாஸ்ட் பண்ண போகிறோம், கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் நாங்கள் கொல்ல போகிறோம் அப்படிங்கிற மாதிரி குறுஞ்செய்தி வந்திருக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. இதை பார்த்தோன்னே இது பொருளையாக இருக்கலாம், இது உண்மையாக பொய்யான்னு தெளிவாக தெரியல. ஆனால் வந்த மெசேஜ் உண்மை. ஆனால் பை நேமோட அந்த பை நேம் வந்து நான் தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவன் சொல்லி லாஸ்கர் ஜிகாதி அப்படிங்கிற பேரில் வந்திருக்கு. இந்த அமைதியை கெடுக்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் கொல்ல ஒரு கோடி பேரை கொல்ல போகிறோம், பிளாஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பகிரங்க மிரட்டல் வந்திருக்கு. இதை மெசேஜை பார்த்தோன்னே இந்த மும்பை போலீஸு மும்பை போலீஸு க கதிகலங்கி போயிட்டாங்க. எங்கே வைப்பாங்க, என்ன பண்ண போகிறாங்க, எந்த ஐடியா யாருக்குமே இல்லை. ஒருவேளை இது பொருளையாக கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுவும் உண்மை கிடையாதுல்ல. இது மாதிரி பல ஒரு மூணு இந்த வருஷத்துலேருந்து கிட்டத்தட்ட மூணு நாலு மிரட்டல் வந்திருக்கு, எங்கேயுமே எதுவுமே இல்லை. இது விநாயகர் சதுர்த்தியை ஃபோக்கஸ் பண்ணி இங்கே ஒன்று கூடுவாங்க, இந்த இடத்துல ஒன்று கூடும்போது மொத்தமாக நம்ம பிளான் பண்ணி பிளாஸ் பிளாஸ் பண்ணி பாம் பிளாஸ்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற கோணத்தில் பேசினாலும் பேசியிருக்கலாம் அப்படிங்கிற பயத்தில் எல்லா போலீஸ்லையுமே கிட்டத்தட்ட இருபதாயிரம் போலீஸு கு குமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பக்கமும் எங்கெங்கே சிலை கரைக்கிறாங்களோ பெரிய பெரிய லெவலுக்கு. மேக்ஸிமம் சிட்டிக்குள்ளே தான் பயங்கரமாக இருக்கும் மும்பையில், வில்லேஜ் பக்கம் அந்தளவுக்கு இருக்காது. அதனால் சிட்டியை ஃபோக்கஸ் பண்ணி மெயினாக கூட்டம் கூடுற இடத்துல அதிகமான போலீஸ் பாதுகாப்பு போட்டு வாகன சோதனைகள் சோதனை நடத்தி எல்லா பக்கமும் டிராஃபிக் கிளியர் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஓர்சல் பண்ணி பண்ணுறாங்க. இதை வந்து அமைதியாக இருக்க அந்த நாட்டை கதிகளை வைக்கணும். அதிகபட்ச இது ம அந்த பாம் பிளாஸ்ட்டு மிரட்டல் வர்றது எல்லாமே மும்பையை மட்டும்தான் குறி வைக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவோட மெயினான சிட்டி மும்பை. மும்பையில் அதிகமான பொருளாதார சுழற்சி சுழற்சிகள் இருக்குது, வர்த்தகங்கள் இருக்குது. அதனால மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது மும்பை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதனால் பகிரங்க மிரட்டல் விட்டுறனால ஆனால் யாருன்னு தெளிவாக தெரியல. இந்த மிரட்டலை வச்சு என்கொயரி பண்ணிகிட்டு இருக்காங்க, யாராக இருக்கும்னு சொல்லி என்கொயரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பெரிய Viral news ஆக போயிட்டுருக்கு. இதை தவிர்த்து கிட்டத்தட்ட ஜனவரி மாதத்துலேருந்து கண்டினியூவாக மிரட்டல் வந்துகிட்டே இருக்குது. இப்போ செப்டம்பர் ஒன்றாம் தேதி கூட மும்பை தானே ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பாம்பு வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பெரிய புரளி கிளப்புனாங்க. அதுக்கப்புறம் அந்த மெசேஜ் யார் பண்ணது, ஃபோன் யார் பண்ணதுன்னு சொல்லி அவங்கள கைதும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கல்வா ரயில்வே ஸ்டேஷன்லையும் இதே மாதிரி ஒரு ஒரு பகிரங்க மிரட்டல் வந்தது. இங்கே ஸ்டேஷனில் நாங்கள் இப்போ பிளாஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூவாக பல ஸ்கூலுகளில், குழந்தைங்க படிக்கிற ஸ்கூலுகளில் கண்டினியூவாக மிரட்டல் வந்துட்டு இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு பாம்பு வைக்க போகிறோம், பல ஸ்கூலுக்கு பாம்பு வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கண்டினியூவாக அந்த மிரட்டல் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இது கண்டினியூவாக ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க. யார் இருந்து எங்கேருந்து வருது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க. இதில் மெயினாக ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா, பதினாலு தீவிரவாதிகளை வெளியே உள்ளே விட்டுருக்கோம், நாட்டுக்குள்ளே விட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும், முப்பத்தி நாலு வாகன வெடிகுண்டு வச்சுருக்கோம், நானூறு கேஜி ஆர்டிஎக்ஸ், நானூறு கேஜி ஆர்டிஎக்ஸ் அப்படின்னா நம்ம நினச்சி பார்க்க அளவுக்கு எக்ஸ்ப்ளோசிவாக இருக்கும் ஆர்டிஎக்ஸ் பவர். இப்போ இதெல்லாம் பிளாஸ்ட் பார்த்துச்சுன்னா பாதி கிட்டத்தட்ட அவன் சொல்கிற மாதிரி ஒரு கோடி பேரை ஈஸியாக அடிச்சிடலாம் அப்படிங்கிற கோணத்தில் பிளான் பண்ணி வந்த குறுஞ்செய்தி. இந்த செய்தி இப்போ கேட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாத்துக்கும் நியூஸ் பரவுது. நியூஸ் பரவி எல்லா அந்த மும்பையை அலர்ட் பண்ணுறாங்க. எல்லா பக்கமும் வண்டி வாகனம் சோதனை சாவடிகள்லேருந்து எல்லா பக்கமும் செக் பண்ணுறாங்க. சந்தேகப்படும்படி யாராவது தெரிஞ்சதுன்னா, இல்லை சந்தேகப்படும்படி யாராவது நடைமுறைகள் இருந்துச்சு அப்படின்னா, அவங்க மேலே சந்தேகம் வருது, வித்தியாசமான ஒரு ஒரு ஆக்டிவிட்டியில் இருக்காங்க அப்படின்னா உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் மக்கள் மனதில் ஒரு பய உணர்வை கொண்டு பண்ணுறாங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து பய உணர்வை கொண்டு பண்ணுறாங்க. இதான் அவங்க நிலைமை. இவங்களோட மெசேஜ் அனுப்புறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு மெயின் வந்து ப பயத்தை கொடுக்கணும், ஒரு பயத்திலே வச்சுக்கணும், ஒரு பய உணர்வை கொண்டு வரணும். அதான் அவங்களோட மெயின் மோட்டிவ். இப்போ நாளைக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க எல்லாருமே, நாளைக்கு பொண்ணு கூட பயப்படுவாங்கல்ல, அதனால இந்த பய உணர்வு கொடுக்குறாங்க. ஆனால் இது முற்றிலும் புரளி அப்படிங்கிற மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து இந்த மெசேஜ் அனுப்புறவங்களுக்கு என்கொயரி நடந்துகிட்ருக்கு, பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த அசம்பாவமும் நடக்கவும் முடியாது. அதனால இது போலீஸ் சைட்லேருந்து இது புரளி தான், பயப்பட வேண்டாம், எதுக்கு நீங்கள் அலர்ட்டாக கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லி எல்லா போலீஸுக்கும் தகவல் போகுது, மக்களுக்கும் தகவல் போயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி Viral news தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு சூப்பரான டாப்பிக்கில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.